Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான தகவல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஆண்கள் பெண்களுக்கு ரூபாய் 3 லட்சம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா மானியமாக தமிழக அரசு தராங்க. இதற்கான இரண்டு முக்கிய அறிவிப்புகளும் தற்போது வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு மக்களின் வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு அரசு சிவகங்கை மாவட்ட மக்களுக்காக இரண்டு முக்கிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்கு. அது என்னன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இனத்தை சார்ந்த 10 நபர்களுக்கு கொண்ட குழுவிற்கு நவீன சலவையகங்கள் அமைத்திட தகுதிகளின் அடிப்படையில் ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான மானிய தொகை வந்து வழங்கப்பட உள்ளது. இதற்கு தகுதியானவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நவீன சலவையகம் அமைக்க மானியம், அதாவது நவீன சலவையகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லாண்ட்ரின்னு சொல்லுவாங்க, ஹைடெக் மாடர்ன் லாண்ட்ரின்னு சொல்லிட்டு. இது என்னன்னு பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் பொருளாதாரத்தை முன்னேற்றும் வகையில் நவீன சலவையகங்கள் அமைக்க தமிழக அரசு நிதியுதவியுடன் கூடிய புதுமையான திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அதன்படி நவீன சலவையகம் அமைப்பதற்கு தேவையான எந்திரங்கள், மூலப்பொருட்கள் மற்றும் பிற முன் நிகழ்வுக்கு தேவையான நிதியில் ரூபாய் 3 லட்சம் மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்க 10 நபர்கள் கொண்ட ஒரு குழுவாக தான் நீங்கள் செயல்படணும். குழுவின் உறுப்பினர்கள் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் குழு உறுப்பினர்கள் குறைந்தபட்ச வயது 20 வரைக்கும் இருக்கணும். குழு உறுப்பினர்கள் ஆண்டு வருமானம் 1 லட்சத்துக்கும் மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மாடர்ன் லாண்ட்ரி அந்த அமைக்கிறதுக்கு தமிழக அரசு 3 லட்சம் ரூபாய் வந்து நிதியுதவி, மானியம் நிதியுதவி வழங்குறாங்க. இதற்கு நீங்கள் ஒரு குழுவாக தான் அமைக்கணும். குழுவாக இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ண முடியும், தனிப்பட்ட நபர்களுக்கு கிடையாது. அந்த குழுவுக்கு 10 நபர்கள் கொண்ட குழுவாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த குழுவில் இருக்கிறவங்களுக்கு மினிமம் ஏஜ் லிமிட் 20 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் இதை அப்ளை பண்ண முடியும். அதே சமயம் ஆண்டு வருமானம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போகக்கூடாதுங்க. அதுக்கு உள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இது எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், அதாவது இந்த MSMEன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த துறையின் மூலம் பயிற்சி பெற்ற நபர்களை கொண்ட குழுவிற்கு முன்னுரிமையும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. எனவே குறிப்பிட்ட திட்டத்தின் இந்த கீழ் பயன்பெற விருப்பம் இருக்கிறவங்க தகுதியுள்ள குழுவினர் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நல அலுவலகத்தை நேரில் தான் நீங்கள் அணுகி பயன்பட முடியும் அப்படின்றத வந்து ஆட்சித்தலைவர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ஆஃப்லைன்லேயோ இல்லை மற்ற அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுறதுலையோ எதுலையுமே கிடையாதுங்க. நேராக போய் தான் இந்த 10 பேர் கொண்ட குழுவும் நீங்கள் போயிட்டு நேராக போய் அவங்கள பார்த்துட்டு தான் இதில் பயனடைய முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயத்த ஆடையகம் அமைக்கும் திட்டம், அதாவது ஆயத்த ஆடையகம் அமைக்கும் திட்டம் பற்றி என்னென்னா, இந்த ஆயத்த ஆடையக உற்பத்தி அலகு ஏற்படுத்திட விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் அதே பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாறி வரும் சூழலுக்கு ஏற்ப ஆயத்த ஆடையாக உற்பத்தி அலகு ஏற்படுத்திட தையல் தொழில் தெரிந்த 10 நபர்கள், அதாவது ஆண் மற்றும் பெண் வந்து கொண்ட குழுவிற்கு ரூபாய் 3 லட்சம் வரைக்கும் நிதியுதவி வழங்கப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிதியுதவி பெறுவதற்கு நீங்கள் அதே சீர்மரபினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் இந்த இனத்தை சேர்ந்தவர்களாகவும் குறைந்தபட்ச வயது 20ஆக இருக்கணும். அதே மாதிரி 10 நபர்கள் கொண்ட ஒரு குழுவாக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தனிப்பட்ட நபர்கள் யாருமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்குறாங்க. இந்த குழுவில் உள்ள உறுப்பினர்களின் ஆண்டு வருமானம் 1 லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 10 நபர்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தையல் தொழில் தெரிஞ்சு இருக்கிறது அவசியம்னே சொல்லியிருக்காங்க. தையல் தொழில் தெரியாதவங்க பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த MSME துறையின் மூலம் இந்த பயிற்சி பெற்ற நபர்களை வச்சு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். விதவை, கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் மற்றும் ஆதரவற்ற விதவை பெண்களுக்கும் இந்த குழுவில் முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லிட்டாங்க. இதையும் நீங்கள் வந்து அந்த அலுவலக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு அணுகி தான் நேரில் போய் பார்த்து இந்த வேலைக்கு நீங்கள் இந்த திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு சிம்பிளாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் இருந்தாலும் நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் ஒரு 10 நபர்கள் கொண்ட குழுவாக இந்த மாதிரியான திட்டத்தெல்லாம் வந்து பயனடைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் இன்னும் நிறையா மாதிரியான என்னென்ன திட்டங்கள் இருக்குது, எப்படியெல்லாம் என்ன ஏதுன்றதும் தெரிய வரும். ஸோ கண்டிப்பாக தகுதியும் தேவையும் இருக்கிறவங்க அப்ளை பண்ண பாருங்கள். அப்ளை பண்ணி இந்த திட்டத்தில் நீங்கள் பயனடையணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் அடுத்து நன்றி, வணக்கம்.